அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சர்க்கரை நோய் தீர ஒரு மருந்தை பார்ப்போம். தேத்தாங்கொட்டை. இந்த தேத்தாங்கொட்டையில் இரண்டு வகை இருக்கிறது. இந்த தேத்தாங்கொட்டை மரத்தை பார்க்க போனீர்கள் என்றால் இரண்டு மரமும் மரம், பூ, காய் எல்லாமே ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த பேய் தேத்தான் கொட்டை என்பதை மரத்தடியில் இருந்து ஒரு கொட்டையை எடுத்து வாயில் ருசித்தீர்கள் என்றால் கசக்கும். இவையே பேய் தேத்தான் கொட்டை என்பது. பக்கத்தில் இருக்கும் மரத்தில் ஒரு கொட்டையை எடுத்து ருசித்து பார்க்க அது களிப்பாக்கு போல் இருக்கும். ஆனால் கொட்டையின் ருசியை வைத்தே இதை பேய்த்தேத்தான் நல்ல தேத்தான் என்று இனம் கண்டு கொள்ள முடியும். உங்களுக்கு நல்ல தேத்தான் கொட்டையை விட இந்த பேய் தேத்தான் கொட்டையே சிறந்த மருத்துவத்தை தருகிறது. அந்த பேய் தேத்தான் கொட்டையில் 150 கொட்டை எடுத்து வந்து இடித்து சலித்து சூரணம் செய்து இளநீர் தண்ணீரில் ஒரு 3 கொட்டை அளவு சூரணத்தை போட்டு ஒரு இரவு வைத்திருந்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் அருந்தி வர சர்க்கரையின் அளவு உங்களுக்கு குறைந்து காணப்படும். இதேபோல் ஒரு மண்டலம் சாப்பிட வேண்டும். உங்களுக்கு பேய் தேத்தாங்கொட்டை கிடைக்கவில்லை என்றால் சாதாரண நல்ல தேத்தாங்கொட்டையையும் இதேபோல் செய்யலாம். இம்மருந்து நீங்கள் சாப்பிடும்போது பத்தியமாக சாப்பிட வேண்டும். அசைவம், லாகிரி வஸ்து, புளி, அசைவம், லாகிரி வஸ்து, புளி, கடுகு, நல்லெண்ணெய், அகத்திக்கீரை, பாவக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் இவைகளை நீக்கி நீங்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர சூரியனை கண்ட பனி போல் உங்களுடைய சர்க்கரை நோய் குறைந்துவிடும். எல்லாம் அவன் செயல். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.